எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தின் சிறப்புகள். இன்று புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். இன்றைய தினம் இந்த கதையை படித்தால் செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சரிங்களா? சரி, ஓகே. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லோரது வீட்டிலும் தலிகையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமமும் நிச்சயமாக உச்சரிக்கும். வருடத்தில் பனிரெண்டு மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள்? என்றைக்காவது நீங்கள் யோசித்துள்ளீர்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை இந்த நன்னாளில் நாம் தெரிந்து கொள்வோம், வாருங்கள். சரிங்களா? முன்பொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தாலும் அன்றாடம் பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. ஓகேவா? வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கும் பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூட தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென்று களிமண் பூக்களாக மாறின. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்கம் வெள்ளி பூக்களும் களிமண் பூக்கள் போல ஆகிறது. சரிங்களா? இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது என்று புரியாமல் ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜையை அரைக்குறைய மனதோடு நிறைவு செய்கிறான். காலையில் இந்த பூஜையை முடித்துவிட்டு மன்னனுக்கு ஒரு எளிதில் ஏற்கப்பட்ட குழப்பம் வந்தது. ஆனால் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ அப்படிங்கிறது அவரு எண்ணத்துல இருக்கு. பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கிறோமோ என்ற ஏகப்பட்ட கேள்விகளும் மன்னனின் மனதில் எழுகிறதுங்க. அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைக்குறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்திவிட்டான் மன்னன். இரவு தூங்கும் போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான், என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்கச் செல்கிறான் மன்னன். தன்னுடைய பக்தனின் வேண்டுதலுக்கு இணங்க பெருமாள் மன்னனுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கு எல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலைந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்று குழப்பமும் மன்னனுக்கு மனதில் எழுந்தது. சரிங்களா?
மறுநாள் அதிகாலை வேளையிலேயே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து பீமையா வாழும் இடத்தையும் கண்டுபிடித்து விட்டான் மன்னன். இந்த பீமா என்பவன் ஒரு வயது முதிர்ந்த குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்வார்கள் அல்லவா, அவர்களை தான் குயவன் என்று சொல்வார்கள். இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன் தான். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு கூட பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினம்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவன் அந்த குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கின்றார் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டு இருக்கிறான். பானை செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறான் குயவன். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களாலும் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறான் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிகிறது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் அல்ல, நம்முடைய சுயநலம் அல்லாத உண்மையான மனதும் சுயநலம் அல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்தி என்று மனதார மன்னன் உணர்ந்துவிட்டான். இப்போது உங்களுக்கும் புரிகிறதா? இறை வழிபாட்டிற்கு உண்மையான மனதுதான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசியை கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தும் வகையில் இன்றும் திருப்பதியில் மண் பாண்டங்களில் சில நெய்வேத்தியங்களை பிரத்யேகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகும். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினம் மோட்சமும் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கும் பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி என்று இந்த கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம்.